Sri Kuberan T V நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி அதனுடைய பலாபலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். சுக்கிரனுடைய பார்வை வந்து ஒரு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை மட்டும்தான் சுக்கிரனுக்கு உண்டு. அந்த வகையில் இப்போ சுக்கிரன் வருகிற மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு இருபத்தேழு நாட்கள் வச்சு, அப்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் இருந்த சுக்கிர பகவான் மகர ராசிக்கு பிரவேசமாகிறார். அப்போ மகரத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகராசியை பார்ப்பார். கடகத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். மகரத்தில் சுக்கிரன் போய் அமரப்போகிறார். அப்போது சுக்கிரனும் செவ்வாயும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரமாக நேருக்கு நேராக பார்த்து கொள்ளப் போகிறார்கள். அப்போ அதனால் என்னென்ன பலன் கிடைக்கும், சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பலன் என்ன, பார்க்கிற இட பலன் என்ன, இந்த செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கனால அதுக்குண்டான பலன் என்ன அப்படின்றது தான் ஒவ்வொரு ராசிக்குமா பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துன்னு சொல்லிட்டு இப்போ என்னோட குருநாதனை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மிகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மான் மகா கலைவரன். ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னுடைய உபசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மிகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாகவே சுக்கிர பேச்சுன்ற போது சுக்கிரனை பற்றி சொல்லணும். சுக்கிரனுடைய இருக்கிற காலகட்டங்கள், அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், இதை பற்றிலாம் சொல்லணும். பொது பலன் தான் சொல்கிறது வழக்கம் எந்த ஒரு பயிற்சியிலுமே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் தனுசு ராசியில் சுக்கிரன் இருந்தார். ஏண்டாப்பா அவர் வந்தார், என்ன தான் பண்ணார், ஒன்றுமே புரியல, ஒன்றுமே தெரியல, அப்படி தான் இருந்தது இந்த காலகட்டங்கள். ஏன்னா தனுசு ராசின்ற போது குருவுடைய ராசியாக சொல்லப்படுது. அப்போ சுக்கிரனுக்கும் குருக்குமே ஆகாது. சுக்கிரன் அசுர குருன்னா குரு வந்து தேவகுரு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகாது. ஒரு பகை வீட்டில் இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? நட்பு வீட்டில் இருந்தால் எல்லாமே செய்ய முடியும், போக முடியும். பகை வீட்டில் இருந்தால் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க மாட்டோம், பேசிக்க மாட்டோம், அப்படி தான் இருப்போம், ஏனோ தானோன்னு இருப்போம். அப்படி தான் அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு பலனை கொடுக்காம இருந்தார். இப்போது மகர ராசிக்கு வந்துட்டார். மகர ராசின்ற போது சனியோடைய வீடு, நட்பு வீடு, சனி பகவானுடைய வீடு. இப்போது அந்த மகர ராசியில் சனி பகவான் வந்த வந்த பிறகு நல்லதுதான் செய்வார், நட்பு வீடு தான். அது இல்லாமல் அவருடைய பார்வை ஏழாம் பார்வையாக ஒரு இடி நேரடி பார்வை கடகராசியில் விழுது. இப்போ கடகராசின்ற போது சந்திரனுடையது. சந்திரனும் சுக்கிரனுமே ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தாலோ இணைந்தாலோ நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு ஜோதிட சாஸ்திரத்தில். ரெண்டுமே பெண் கிரகங்கள் தான். பெண்களுக்கு வரிசையில் இந்த சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் சந்திரன் சுக்கிரன் பெண் கிரகங்கள் சொல்லப்படுது. அதனால் அந்த பார்க்கிற இடமும் நல்ல விஷயமாக தான் இருக்க போகுது. அப்போது இந்த சுக்கிரன் வந்து முதல்ல இருக்கிற இடத்த பார்ப்போம். இருக்கிற போது மகர ராசியில் இருக்கார். மகர ராசி போது சனியோட வீடுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ மகரத்தில் அவர் இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நல்ல பயிர் தொழில், விவசாயம் விவசாயம் நல்லா செழிச்சு வழங்கும். பயிர்கள் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். நிறைய விவசாயம் பண்ணி மக்களுக்கு தேவையானவர்களை பூர்த்தி பண்ணுவாங்க. விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. அது இல்லாமல் மகரத்தில் சுக்கிரன் இருக்கிறனால கரெக்டாக மக்கள் நடந்துக்குவாங்க. அரசாங்கத்தார், மக்கள் எல்லாமே கரெக்டாக சொன்ன வாக்கு தவறாமல் இருப்பாங்க. அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் இந்த சுக்கிரன் வந்து வாகனகாரகன், கலத்திரகாரன் சொல்லப்படுறார். அப்படி பண்ணும்போது புதுவிதமான வாகனங்கள் தயாரிப்பில் நம்ம நாடு சிறந்து விளங்க போகுது. புது புது வாகனங்கள். இப்போ உதாரணத்தை எடுத்துட்டோமா, இப்போ ரட்டன் தாத்தா வந்து புதுசாக ஒரு நானோ காரை வந்து பழைய கா பேர் தான் புது வடிவமாக கொடுத்து வந்து வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அந்த மாதிரி புதுவிதமான வாகனங்கள் உற்பத்தி வரப்போகுது. அது வாகனன்றா ரோட்டில் போகிற வாகனம் மட்டும் இல்லை, வாகனம், நீரில் போகிற கப்பல், ரயில், தண்டவாளங்களில் போகிற ரயில் எல்லாமே சொல்லலாம். எல்லாமே வாகனம் தானே, வாகனம் தானே, போக்குவரத்துக்கு வேண்டிய வாகனம் தானே, ஏரோப்ளேன் எல்லாமே வாகனம் தான். அந்த மாதிரி வாகனங்கள் புதுவிதமான அதில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக அட்வான்டேஜ் மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரிலாம் பண்ணி அது கொண்டு வர போகிறாங்க. அது நடக்கும். இது இல்லாமல் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். பெண்களுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபட போகிறவங்களாம் நல்லா இருப்பாங்க. அவங்களுடைய குறிக்கோள் நிறைவேறும், கோரிக்கை நிறைவேறும், அவங்க ஒரு லட்சியத்தை கொண்டு போய் நிறைவேற்றுவாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சியில் மகரத்தில் சுக்கிரன் வரைக்கும் பெண்களுடைய முன்னேற்றம் கண்டிப்பாக முன்னேற்றமாக அடைவாங்க. அவங்க சட்டத்துறையில் இருந்தாங்கன்னா பெண்கள் வழக்கறிஞர்களாக இருக்கவங்க, பெண் நீதிபதியாக இருக்கவங்க எல்லாமே பிரபலமாவாங்க. அவங்களுக்கு பேர் புகழ் எல்லாமே கண்டிப்பாக பெருகும். அரசியல் சினிமாவில் இருக்கவங்க கூடியவங்க எல்லாமே நல்லா சேர்ந்து விளங்க போகிறாங்க. அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது மாதிரிலாம் மகராசியில் இருக்கிறவங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அவர் பார்க்குற ராசியான கடகராசியில் இருக்க பிறந்தவங்களுக்கும் அந்த பலன் உண்டு. ஏன்னா அவர் பார்வை அது விழுது இல்லையா, அதனால் நேரடி பார்வை விழுது. அப்போது கடகராசியில் பிறந்தவங்களுக்குமே நல்லா இருப்பாங்க. அரசியல், சமூகம், சினிமா இதெல்லாமே துறையில் முன்னேற்றமாவாங்க. பெரும்பாலும் சுக்கிரன் வந்து கலைத்தொழில் கொடுக்கக்கூடியவர். அப்போ சினிமாவில் இருக்கவங்க கண்டிப்பாக முன்னேற்றமாவாங்க. புதுவிதமான வாய்ப்பு கிடைக்கும், புதுவிதமான பொறுப்பு கிடைக்கும், அதில் முன்னேற்றமாவாங்க. திடீர்னு ஃபேமஸ் ஆகிடுவாங்க. ஒரு படம் தான் வெளியே வரும், அதில் ஃபேமஸ் ஆகிடுவாங்க. அப்படி தான் இந்த காலகட்டம் இருக்க போகுது. அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் பெண்களுக்கு தேவையான பொருட்கள் தயாரிப்பில் அவங்க சிறந்து விளங்க போகிறாங்க. அதை ஈடுபடுத்துகிறவங்க நல்ல லாபம் சம்பாதிப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். கடல் கடந்த வாணிபம் கண்டிப்பாக சிறக்கும். ஷிப்பிங் சொல்கிறோம் இல்லையா, அதில் உள்ளவங்களாம் நல்ல முன்னேற்றம் அடைவாங்க. இதெல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில் நடக்க போகுது. இது இல்லாமல் சுக்கிரனுடைய காரகத்துவம் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய வந்து சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த சுக்கிர பெயர்ச்சியிலலாம் நீங்கள் பொதுவாகவே வணங்கக்கூடியது மகாலட்சுமி. லக்ஷ்மி வழிபடலாம். லக்ஷ்மினா மகாலட்சுமின்ட்டு வழிபடணும் அவசியம் இல்லை. அஷ்டலட்சுமின்னு வழிபடலாம். தனலட்சுமி, தானியலட்சுமி, ஆதிலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி, வித்யாலட்சுமி, சந்தானலக்ஷ்மி, இது மாதிரி எல்லா லக்ஷ்மியுமே வழிபட்டு வரலாம். கிரகலட்சுமி இப்படிலாம் சொல்லப்படுது. எல்லா விதமான வழிபாடு லட்சுமிகளை வழிபடலாம். வெள்ளிக்கிழமையில் வழிபட்டு வரலாம். சுமங்கலிகளுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம், அவங்களுக்கு உதவி பண்ணலாம். வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து உதவி ஒத்தாசம் பண்ணலாம், தான தர்மம் பண்ணலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் கண்டிப்பாக சுக்கிரனுடைய அருள் கண்டிப்பாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு இது மாதிரிலாம் பண்ண பிடிக்கும். அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அவர் வந்து சொகுசான வாழ்க்கை, ஏகபோக வாழ்க்கை வாழக்கூடியவர். அப்போது மக்களுக்கு எல்லாமே அந்த சுக்கிரன் நல்ல இடத்துல இருந்து அந்த நல்ல இடத்த பார்க்கறனால வசதி வாய்ப்புகளுக்கு பெருகும். கண்டிப்பாக சாதாரண வீட்டில் இருந்தவங்க நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க. இது பொது பலன் தான். நல்ல வீட்டுக்கு போயிடுவாங்க கண்டிப்பாக. அவங்க நேரங்காலம் எல்லாம் பார்த்து பொறுத்து இருக்குது. அதுவும் நல்லா அமைஞ்சிச்சுன்னா புது வீட்டுக்கு போயிடுவாங்க. சில பேர் வீடு கட்டி குடி போவாங்க, வீடை வந்து வடிவமைப்பாங்க, இன்டீரியர் டெக்கரேஷன் போட்டு பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் நாட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு, ஏன்னா அசுரகுரு அவர். அசுரகுருன்ற போது சுக்கிரன் அவர் நல்ல இடத்துலேருந்து நல்ல இடத்த பார்க்குறார். அப்போது போர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து முடிவுக்கு வரும், சமாதானமாகப்படுவாங்க, நம்மளை கண்டு பயப்படுவாங்க, இந்தியாவுடைய திறமையை கண்டு வியப்பாங்க, எல்லா நாடுகளுமே வரவேற்பாங்க, இந்திய நாட்டை பற்றி பேசுவாங்க, இந்திய நாட்டில் பொருளாதாரம் முன்னேற்றத்துக்கு வழிவகுப்பாங்க, நிறைய உதவி ஒத்தாசெல்லாம் பண்ணுவாங்க பல நாடுகள்லாம் சேர்ந்து. இதெல்லாமே நடக்க போகுது இந்த மாதிரி காலகட்டங்கள்னு சொல்லிட்டு எல்லாமே நடக்கும். இதெல்லாம் பொது பலன் சொல்லியிருக்கேன். மக்கள் எல்லாமே இதை கேட்டு நடக்கணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கவனமாக கேட்டு நடந்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லக்கூடிய பலாபலனை கேட்டு நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும். இது வந்து பொது பலன் தான். உங்களுக்கு தனியாக ஜாதகம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய ஆலோசனைன்னு போட்டு என்னுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வரலாம், எனக்கு ஃபோன் பண்ணி பேசலாம். நான் பிஸியாக இருந்தேன்னா வாட்ஸ்அப்பில் வந்து என்ன ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்லுவேன் ஆன்லைனில். நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நாளும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி இப்போது பன்னிரெண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்க்கலாம். மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் வந்திருக்கார். அவர் வந்து ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ அந்த இருக்கிற இடத்தோட பலனும் பார்வை பலனும் தான் சொல்ல போகிறார். அதுதான் சுக்கிர பயிற்சி. பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு ராசி குரு தான். அந்த குருவுக்கு வந்து பகை தான் சுக்கிரன் சொல்ல போகிறார். இருந்தாலும் அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்களுடைய ஸ்தான பலன், அவங்களுடைய பார்வை பலன் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆவாங்க. எப்படி இருந்தாலும் குருவுடைய பார்வை சுக்கிரனுக்கு விழுது. அது ஆரம்பத்திலே உங்களுக்கு சொல்லிடுறேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை வரப்போகிறதில்ல, நல்ல இதாக நடக்க போகுது. அப்போது பதினோராம் இடத்துல லாபஸ்தானம். ஏற்கனவே ஒரு ஜாதகத்தில் பதினோராம் இடத்துல எந்த கிரகங்கள் வந்தாலும் நல்லது தான் செய்யும். அது சுப கிரகமாக இருந்தாலும் சரி, பாப கிரகமாக இருந்தாலும் சரி. அப்போது அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்கு அதிபதிக்கு பகையாக இருந்தால் கூட பதினோராம் இடத்துல வந்து நல்லது தான் செய்வார். அப்போ பதினோருக்குள்ள சுக்கிரன் வந்து உங்களுக்கு எல்லா வகையான லாபங்களை கொடுக்க போகிறாரு. இதனால் வரைக்கும் ஏதோ ஓடின்னு இருக்கு அப்படின்னு நினச்சி இந்த வியாபாரம் நல்லா ஓடும், தொழில் நல்லா போகும், உத்தியோகத்தில் உபரி வருமானம் கிடைக்கும், ஓவர் டைம் கிடைக்கும், அது மூலிமா பைசா வரும். உங்கள் திறமையை பார்த்துருக்க இன்சென்டிவ் மாதிரி கொடுப்பாங்க, அதில் பைசா கிடைக்கும். திடீர்னு ப்ரொமோஷன் கிடைக்கும், ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் இல்லாமல் இருப்பீங்க, அவங்க கிடைச்சிரும். இந்த மாதிரிலாம் வகையும் வரும், அதெல்லாம் கிடைக்கும். தொழிலில் மேன்மை இருக்கும், வியாபாரத்தில் மேன்மை டெவலப்மெண்ட் கிடைக்கும், பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணுவீங்க, அது மாதிரிலாம் போடும் மீனராசிக்காரங்களுக்கு. இருந்தாலும் உங்களுக்கு அந்த மீனராசியில் வந்து பதினோராம் இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு இல்லையா? அஞ்சாம் இடத்தை பார்க்கும்போது நீங்கள் நினைக்கிற எண்ணங்களை பொறுத்து அமையும். நல்ல எண்ணங்களை நினைக்கணும், அதுதான் முக்கியம். நீங்கள் நினச்ச எல்லாமே நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போது செவ்வாயுடைய பார்வை அந்த சுக்கிரனுக்கு விழுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதர வகையில் கவனமாக இருக்கணும். உடன் பிறந்த உறவுகள் நட்புகள் வகையில் கவனமாக, ஏமாத்துறதுக்குண்டான வாய்ப்பு வருது, அது கொஞ்சம் கவசாராக இருந்துக்கணும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரிஞ்சிடும் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு. அது மாதிரி பண்ணிக்கலாம். இது இல்லாமல் உங்களுக்கு பொதுவாகவே பல கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை எல்லாமே கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறனால இதை வந்து ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்க போகுது. இருந்தாலும் எப்படியோ மிற்றி வீடு வந்துடுவீங்க. மீனராசிக்காரங்களும் சொல்ல வேணாம், தைரியம் புருஷலட்சன்றது உங்களுக்கு கண்டிப்பாக சொல்லக்கூடிய அமைப்பாக இருக்குது. அது நீங்கள் தள்ளி தாண்டி வந்துடுவீங்க. அப்போது நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்பொழுது உங்கள் ராசிதிபதி குருவாக அமைகிறாரு. அப்போது குருவுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அந்த தட்சிணாமூர்த்தி, தட்சிணாமூர்த்தியோடைய அம்சமாக விளங்கக்கூடியவர் தத்தாத்திரேயர் சொல்லுவாங்க. அந்த தத்தாத்திரேயர் வழிபட்டு வரலாம். பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு பேர் சேர்ந்தது தத்தாத்திரேயர். அந்த மூணு அம்சமாக விளங்கக்கூடிய தத்தாத்திரேயர் வழிபட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து லக்ஷ்மி அம்சம், சுக்கிரன் பேச்சுன்னு போது லக்ஷ்மி அம்சம் சொல்லுது. லக்ஷ்மி அம்சம் போது அம்மன் வழிபாடு கண்டிப்பாக உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அப்போது தெய்வானை சுக்கிரன் சேர்ந்த அம்சமாக இருக்கக்கூடிய முருகர் திருத்தணியில் இருக்கார். அது மாதிரி ரெண்டு பேருமே ஜோடியாக இருக்கிற முருகராக இருக்கும். எங்கே வேணாலும் இருக்கலாம் முருகர். அது மாதிரி வழிபட்டுவாங்க. மலை மேலே இல்லாமல் நீர்நிலைகள் அருகில் இருக்கிற முருகர் வழிபாடு பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி லக்ஷ்மி வழிபாடும் அந்த நீர்நிலைகள் பக்கத்தில் இருக்கிறதா வழிபட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். ஏன்னா நீர் பக்கத்தில் லக்ஷ்மி இருக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா அந்த கடல்லேருந்து தோன்றியவங்க தான் லக்ஷ்மின்னு சொல்லப்படுது. அதனால் அந்த நீர்ன்றது கடல் மட்டும் இல்லை, கடல், ஆறு, ஏரி, குளம் இப்படிப்பட்ட வகையில் உள்ள லக்ஷ்மி கோயிலாக இருக்கலாம். அந்த கோயிலில் போய் நீங்கள் வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நடக்கும். நினைச்சது உங்களுக்கு கண்டிக்க வந்து சேரும். ஏன்னா அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால நினைச்சது விஷயம் நடக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும். மீனராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த காலத்தில் ஏற்படும். பூர்வ புண்ணியம் சாணமாக இருக்கிறனாலையும் நீங்கள் அந்த புண்ணிய ஸ்தல யாத்திரை போயிட்டு வரலாம். கடல் கடந்த யாத்திரை போயிட்டு அந்த முன்னோருக்கு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நிறைய அக்கம் பக்கத்தில் உள்ள வீட்டில் உள்ளவங்க, கூட பழகுறவங்க, வெளி வட்டார பழக்கவழக்கங்கள்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள மூலிமா நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஒருத்தர்லாம் கூட ஒருத்தர் உதவி பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் கண்டிப்பாக எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் ஆசைப்பட்டது ஒன்று, கிடைக்கிறது ஒன்று அப்படி தான் இருக்கும். ரெண்டு ரெண்டும் கட்டான்னு சொல்லுவாங்க. ஒன்று வரும், ஒன்று போகும், அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போது வந்து வரதை நீங்கள் வச்சிங்க, வரவை வச்சிங்க, போனதை செலவாக வச்சிங்க, அப்படி அந்த மனப்பான்மை கொண்டு வாங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் கடந்து வந்துடுவீங்க. கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் தான் ஏற்பட போகுது. நான் சொன்ன இந்த இறைப்பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. தான தர்மம்னு பார்க்கும்போது உங்கள் மீனராசிக்காரங்களுக்கு சிறு வயது குழந்தை, பெண்கள், ஆண்கள், பெண் சின்ன பசங்க, ஆம்பளை பசங்க, பொம்பளை பசங்க, ஒரு ஏழு வயசுக்குள்ளே, அதுதான் சொல்கிறது கணக்கு. ஏழு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் சிறு குழந்தைங்கன்னு சொல்லப்படுது. பாலாம்பிகா, பாலமுருகன், பாலகணேசன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு ஏழு வயசு கீழே உள்ள குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. அவங்க படிப்புக்கு, கல்விக்கு, உதவிக்கு துணிமணி வாங்கி கொடுக்கலாம், பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் பெரும்பாலும் உங்கள் ராசிக்கு உணவு இனிப்பு இனிப்பு நிறைய வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லது. குழந்தைங்களுக்கு இனிப்பு தானே பிடிக்கும். பெரும்பாலும் ஐஸ்கிரீம் சாக்லேட் சாப்பிடாத குழந்தைங்க பார்த்துருப்பீங்களா? கிடையாது. அப்போ அந்த மாதிரிலாம் அதெல்லாம் நீங்கள் அதிகமாக வாங்கி கூடாது. ஆனால் லிமிட்டாக வாங்கி கொடுக்கணும். அதிகமாக வாங்கி கொடுத்தா கூட கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்ற மாதிரி அவங்ககிட்ட அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது, பெற்றவங்ககிட்ட ஒப்படைக்கணும். அது ஏழ்மை ஏழையில் இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களும் சரி, அப்படிலாம் இனிப்பு பெரும்பாலும் வாங்கி கொடுத்தா குழந்தைங்களுக்கு உங்களுக்கு அந்த தான தர்மம் மூலம் நல்லது நடக்கும். அந்த இனிப்பை வந்து ஏழை ஏழ்மைகளுக்கும் கொடுக்கலாம். அன்னதானம் பண்ணுறீங்களே, அதில் ஒரு சின்ன இனிப்பை சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது உங்கள் ராசிக்கு. அதெல்லாம் கொடுத்து வந்தீங்கன்னா இந்த சுக்கிர பயிற்சி பலன் கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி நீங்கள் இந்த காலகட்டத்தை கடந்து வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி குருவுடைய பார்வையும் அந்த சுக்கிரனுக்கு விழறனால கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் செய்வார் சுக்கிரன் அப்படின்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.